எல்லா புகழும் இறைவனுக்கு நாங்கள் மாதிரி எல்லா புகழும் MGRக்கே தான். முதல் முதல் நான் கொஞ்சம் லேட்டாக தான் கட்சியில் சேர்ந்தேன். நான் இப்போ திமுகவில் நாடாளுமன்ற குழுவின் துணைத் தலைவராக இருந்தேன். 75 தான் நான் ராஜினாமா செய்து ஒரு வாரத்தில் நம்ம கழிஞ்சூர் ஆறுமுகம் வந்து சொன்னார். அவங்க யாராவது வந்திருக்காங்களான்னு தெரில. அவர் தான் வந்து MGR உங்களை வர சொல்கிறாருன்னு சொன்னார். அதுக்கப்புறம் போய் பார்த்து கட்சியில் சேர்ந்தோம். அதனால் நான் கொஞ்சம் நேரம் போனாலும், ஆனால் அதே நேரத்தில் எப்படி நான் நடத்தப்பட்டேன் என்பதை இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீர்கள். இந்த அவருடைய கொள்கைகள் 72 கட்சியை ஆரம்பித்தார். பல்வேறு பிரச்சனைகள் இருந்தால் அதுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பவில்லை. நீங்கள் எதை வைத்து கட்சியை ஆரம்பிக்கிறீர்கள், என்ன கொள்கைகள் என்ன என்று அவரிடத்தில் கேட்டபோது அவர் சொன்னார், எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து ஒரு கொள்கை வடிவிலேயே அவைகளை வடித்து அண்ணாயிசம் என்று அதற்கு பெயரை கொடுத்தார்கள். அதில் முக்கியமான ஒன்று மொழிக் கொள்கை. இன்றைக்கெல்லாம் அதை பற்றி தான் பேசி கொண்டிருக்கிறோம். இருமொழியா மும்மொழியா, எது கம்பல்சரியாக இருக்கணும், எது கட்டாயமாக சொல்லிக் கொடுக்கின்ற விதத்தில் பேசணும். அதில் அன்றைக்கு அவர்கள் சொன்னது, ஒரு மொழியின் முன்னேற்றம் மற்ற மொழிகளின் அழிவில் ஏற்படக்கூடாது. மொழியின் முன்னேற்றம் மக்கள் விருப்பமாக இருக்க வேண்டுமே தவிர சட்டத்தின் மூலம் கட்டாயப்படுத்தி உருவாக்க முடியாது என்பதுதான் அவர்கள் மொழிக் கொள்கையை பற்றி அன்றைக்கு 72 சொன்னது. 1963 உங்களுக்கு தெரியும். அப்பொழுதே அந்த பிரச்சனை வந்து இந்தியன் அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட் என்ற பெயராலே ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அது நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. அந்த சட்டத்தில் அப்பொழுதே அந்த சட்டத்தை நிறைவேற்றிய பொழுது 15 ஆண்டுகளுக்கு பின்னாலே இந்தி மட்டும்தான் ஆட்சி மொழியாக இருக்கும் என்பதை மாற்றி ஆங்கிலமும் தொடர்ந்து ஆட்சி மொழியாக இருக்கும் என்று எழுதப்பட்ட சட்டத்தில் மற்றவர்களெல்லாம் என்ன படிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இந்த சட்டம் இந்தியா முழுவதுக்கும் பொருந்தும், ஆனால் தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது என்று 63 எழுதியிருக்கிறார்கள். This will be applicable to the entire country except Tamil Nadu என்பது 63 சட்டத்தில். அதே சட்டத்துக்கு விதிகள் கொண்டு வரப்பட்டன, ரூல்ஸ். அது 1976. அந்த அபிஷியல் லாங்குவேஜஸ் ரூல்ஸ்லேயும் சொல்லப்பட்டிருப்பது it will extend to the whole of the country except Tamil Nadu, Tamil Nadu தவிர மற்றவர்களுக்கெல்லாம் பொருந்தும் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. 1968 நான் நாடாளுமன்றத்தில் இருந்தபொழுது இந்த மொழிக் கொள்கையை பற்றிய ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதில் அவர்கள் சொன்னது, இந்தி பேசாத மாநிலங்களில் அவர்களுடைய மாநில மொழி ஆங்கிலம், ஹிந்தி படிக்க வேண்டும். இந்தி பேசுகின்ற மாநிலங்களில் அவருடைய தாய்மொழியான இந்தி, ஆங்கிலம், அதோடு one modern Indian language, preferably a southern language என்று போட்டார். அவர்கள் படிக்க வேண்டும். மாடர்ன் இந்தியன் லாங்குவேஜ் என்று போட்டதுக்கு காரணம், சமஸ்கிருதம் படிக்கிறேன்னு சொல்லி மூணாவது மொழிக்கு போய்விடக்கூடாது என்று ஏதாவது ஒரு தென்னிந்திய மொழியை, திராவிட மொழின்னு அவர்கள் போடல, தென்னிந்திய மொழியை படிக்க வேண்டும் என்று 68 தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதுவரை எந்த இந்தி பேசுகின்ற மாநிலத்திலும் தமிழோ தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ படிப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதை ஞாபகப்படுத்த வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் விரும்புகின்றேன். மும்மொழி என்பது எல்லோருக்கும். அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு பகுதியில் இருப்பவர்கள் இருமொழியை படித்துவிட்டு இன்னொரு பகுதியில் இருக்கிற மாணவ மாணவிகள் மூன்று மொழியை படிப்பார்களானால் அவர்களுக்கு பளு அதிகமாகும், இவர்களுக்கு பளு குறைவாக இருக்கும். ஆகவே சமமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது 1968 இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருக்கும்போது நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். அதை இந்த நேரத்தில் நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். மொழிக் கொள்கையை பொறுத்தமட்டில் இருமொழி கொள்கைதான் என்பது புரட்சித் தலைவர் MGRஇன் கருத்து, அதிலே வேறுபாடு இல்லை. அவருடைய அண்ணாயிசத்தில் முக்கியமான இன்னொன்று, இன்னும் பல பேராலே அதை பற்றி தெரிந்து கொள்ளவில்லை, தெரிந்தாலும் அதை நிறைவேற்ற முடியுமா என்று தெரியவில்லை. தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களின் நம்பிக்கையை இழந்துவிடும் போது அல்லது கடமையிலிருந்தோ பொறுப்புகளிலிருந்தோ அவர்கள் விலகும் போது அவர்களை திரும்ப அழைக்கும் உரிமை மக்களுக்கு வேண்டும் என்று சொன்னார். ஆங்கிலத்தில் ரைட் டு ரீகால் என்று பெயர். இது வளர்ந்த ஜனநாயக நாடுகளில் உள்ள ஒன்று. இது நீண்ட காலத்திற்கு முன்னாலேயே 1846 அப்பொழுது சுவிட்சர்லாந்திலே கொண்டு வரப்பட்டது. அதற்கு அடுத்து அமெரிக்காவிலே 1920லேயும் 21லேயும் இங்கிலாந்தில் 1995லேயும் இது நடைமுறைக்கு வந்ததாக தெரிகிறது. இதை 1972 தன்னுடைய கொள்கை பிரகடனப்படத்தில் சொல்லியிருக்கிறார். ஆக அவர் அன்றைக்கே ஒரு தீர்க்கதரிசி மாதிரி இருந்து மக்களாட்சியை காப்பாற்ற வேண்டும் என்பதிலே மிகுந்த அக்கறையோடு இருந்தார்கள். அதே மாதிரி கல்விக் கொள்கை, பொருளாதார கொள்கை, பொருளாதார கொள்கையில் கருப்பு பணத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அன்றைக்கே தீர்மானம் போட்டார், அன்றைக்கே சொல்லியிருக்கிறார்.
இந்த டிமானிட்டைசேஷனை பற்றி நம்ம பேசணும். 1000 ரூபா நோட்டு 500 ரூபா நோட்டெலாம் செல்லாது போகுது. அப்போ அவர் சொன்னது 100 ரூபா நோட்டை செல்லாதாக்கி எல்லா பணத்தையும் அக்கௌண்ட்டுக்கு கொண்டு வரணும்னு சொன்னார். அதற்கு காரணம், உலகத்திலேயே அதிகமாக கருப்பு பணத்தை வைத்திருக்கிற நாடுகள் பட்டியலில் நாம் தான் முதலிடத்தில் இருக்கிறோம். இந்த நாட்டில் மட்டுமல்ல, வெளிநாட்டில் கொண்டு போய் வைத்திருப்பவர்கள் வேறு எங்கேயுமே கிடையாது, அதிகமாக நம்ம நாடு தான். ஒரு அரசாங்கம் இதற்கு இதுவரையிலே நடவடிக்கை எடுக்கவில்லை. ஒரு முறை ஜெர்மன் நாடு வெளிநாட்டில் இருக்கிற பணத்தை கண்டுபிடிப்பதற்கு நடவடிக்கை எடுத்து அந்த பட்டியலில் கொஞ்சம் பேர் இந்தியர்கள் இருப்பதை பார்த்து அந்த பெயர்களெல்லாம் எழுதி அரசுக்கு அனுப்பினார்கள். அரசு பத்திரமாக வாங்கி உள்ளே வைத்து விட்டது, நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்னும் அப்படியே தான் இருக்கு. ஆக இவைகளையெல்லாம் அன்றைக்கே புரட்சித் தலைவர் MGR அவர்கள் எதிர்பார்த்து இந்த காரியத்தை செய்தார்கள். இங்கே இப்பொழுதெல்லாம் எல்லாரும் ஜாதியை பற்றி பேசுகிறோம், மதத்தை பற்றி பேசுகிறோம். அதில் MGR தன்னுடைய கருத்தை என்ன வைத்திருந்தார் என்பதை பற்றி தம்முடைய பிச்சாண்டி அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். பொதுவாக வேட்பாளர் நிறுத்தும் போது எந்த ஜாதி அதிகமாக இருக்கோ அதை பார்த்து நிறுத்துவது தான் இன்றைக்கு வாடிக்கையாக இருக்கிறது. அந்த காலத்தில் அண்ணா அதை பார்க்கவில்லை. அதே மாதிரி தான் புரட்சித் தலைவர் அவர்களும் எந்த ஜாதி அதிகமாக இருக்கு என்று பார்க்கவில்லை, சரியான கட்சிக்காரனுக்கே அங்கே வாய்ப்பை வழங்கினார்கள். அது மட்டுமல்ல, சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார். 1984 அவர் சட்டமன்றத்தில் பேசும் பொழுது, சாதியை நான் உண்மையிலேயே வெறுக்கிறேன், இன்னும் சொல்லப்போனால் என்னுடன் பணியாற்றி கொண்டிருப்பவர்களும் கூட நான் நீங்கள் என்ன சாதி என்று கேட்டதில்லை. என்னுடைய 7வது வயதில் நான் நாடக கம்பெனிக்கு வந்தவன். அங்கே என்னென்ன ஜாதியைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று இல்லாமல் பல சாதிகளைச் சேர்ந்த குழந்தைகளோடு ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட்டு பழக்கக்கூடிய முறையிலே வளர்ந்தவன் நான். இந்த ஆட்சிக்கு சாதிக்கு அப்பாற்பட்டு திறமை, வேகம், இளமை, நாட்டுக்கு தொண்டு செய்பவர்கள், நாட்டுக்கு தொண்டு விரும்புபவர்கள் என்பதெல்லாம் பார்த்துத்தான் வாய்ப்பை அளிக்கிறேன் என்று அன்றைக்கே குறிப்பிட்டு சொன்னார். ஆக அப்படிப்பட்ட ஒரு தலைவர் ஜாதியை பற்றி கவலைப்படாமல், மதத்தை பற்றி கவலைப்படாமல் அன்றைக்கு அவராலே ஒரு ஆட்சியை கொடுக்க முடிந்தது. அது மட்டுமல்ல, அரசியலில் இன்றைக்கு தேர்தல்கள் நடத்துவதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரே தேர்தல் நடப்பதா, தனித்தனியாக நடப்பதா என்று. அவர் அன்றைக்கே இடைத்தேர்தலை பற்றி பேசினார்கள். ஒரு இடைத்தேர்தல் வந்தது தமிழ்நாட்டில். அதில் ஆளுங்கட்சியான அதிமுக போட்டியிடுமா இல்லையா என்று தெரியாது. காங்கிரஸ் தான் அந்த இடத்தை விட்டது. ஆகவே அந்த தொகுதியை பற்றி பேசும்போது ஒரு முடிவெடுத்து அதை ஒரு கொள்கை அறிவிப்பாகவே புரட்சித் தலைவர் MGR செய்தார். அவர் அன்றைக்கு சொன்னது, ஒரு தொகுதியிலே தேர்தல் நடந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர் ராஜினாமா செய்து விட்டாலோ அல்லது அவர் மறைந்து போய்விட்டாலோ அந்த தொகுதியிலே மறுபடியும் இடைத்தேர்தல் நடத்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த தொகுதி வெற்றி பெற்றது, எந்த கட்சி வெற்றி பெற்றதோ அந்த கட்சிக்கே கொடுத்து விட வேண்டும். இது நிறைய நாடு முழுவதும் நடக்கிறது, அதை தடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இதைவிட ஒரு சிறந்த கருத்து இருக்க முடியாது. காரணம், நூற்றுக்கணக்கான இடைத்தேர்தல் நடந்து கொண்டே இருக்கின்றன. சட்டமன்ற இடைத்தேர்தல், நாடாளுமன்ற இடைத்தேர்தல் நடந்து கொண்டே இருக்கின்றன. தேவையில்லாமல் நாம் அரசியல் சர்ச்சைகளிலே இருக்கிறோமே தவிர பொருளாதார வளர்ச்சியை பற்றி கவலைப்படுவது மிக மிக குறைவாக இருக்கிறது. நாம் எல்லாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம், ஆனால் பொருளாதார வளர்ச்சி இல்லை. அப்படி வளர்ச்சி வந்தாலும் அது ஒரு சிலருக்கு போய்விடுகிறது, எல்லோருக்கும் போய் சேருவதில்லை. அதனால்தான் MGR அவர்கள் அன்றைக்கே தன்னுடைய பிரகடனத்தில், அண்ணாயிசத்தில் அதை குறிப்பிட்டு சொன்னார்கள். நாம் பொருளாதாரத்தில் நம்பிக்கை வைத்து எல்லோருக்கும் போய் சேருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கும் அது தொடர்ந்து கொண்டிருப்பதை நான் பார்க்கின்றேன். அதற்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால், உலகத்தினுடைய பெரிய பொருளாதார நாடுகள் என்று பார்த்தால் நாம் 5ஆம் இடத்தில் இருக்கிறோம். 4ஆம் இடத்தில் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஜப்பானை தாண்டி கூட வந்து விடுவோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தனிநபர் வருமானம், பெர் கேபிட்டா இன்கம் என்று பார்த்தால் 141வது இடத்தில் இருக்கின்றோம். 2700 தான் நம்முடைய தனிநபர் வருமானம். வளர்ந்த நாடுகளெல்லாம் இது 20,000, 15,000, 20,000லேருந்து 80,000 வரையும் இருக்கிறது. அமெரிக்காவில் 86,000. நம்மோடு இருந்த நாடு சீன நாடு. மக்கள் தொகையிலே அவர்கள் ஒருவர் தான் நம்மோடு ஒப்பிடக்கூடியவர்கள். 35 ஆண்டுகள், 30-35 ஆண்டுகளுக்கு முன்னாலே நாமும் அவர்களும் சமமாக இருந்தோம். இன்றைக்கு அவர்களுடைய தனிநபர் வருமானம் 13,000 தாண்டி விட்டது. நாம் 2700லேயே இருக்கிறோம். இது மக்களுக்கு தெரியாது, அல்லது யாரும் சொல்வதும் இல்லை. மக்களுக்கு தேவையானது விழிப்புணர்ச்சி. அந்த விழிப்புணர்ச்சி வேண்டுமானால் கல்வி வேண்டும், உயர்கல்வி வேண்டும். அந்த உயர்கல்வி இன்றைக்கு மிகவும் பின்தங்கி இருக்கிற நாடுகளில் ஒன்றாக இந்தியா இருக்கிறது. இதை மாற்ற வேண்டும் என்று நினைத்தவர் அன்றைக்கு புரட்சித் தலைவர் MGR. அதனால்தான் கல்லூரிகளை கொண்டு வந்தார். இன்றைக்கு நாம் முதலிடத்தில் இருக்கிறோம். இந்தியா பின்தங்கி இருந்தாலும் அதில் இருக்கிற மாநிலங்களில் உயர்கல்வியிலே நாம் முதலிடத்தில் இருப்பதற்கு காரணம், அன்றைக்கு 2 பேரை நாம் மனதில் நினைத்திருக்க வேண்டும். எல்லா முதலமைச்சர்களுமே கல்விக்காக பாடுபட்டாலும் பள்ளி கல்வியிலே முதலமைச்சர் காமராஜ் அவர்களும் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களும் உயர்கல்வியிலே புரட்சித் தலைவர் MGR அவர்கள் தான் மிகப்பெரிய ஏற்பாடுகளை செய்தவர்கள், மாற்றத்தை செய்தவர்கள். அதனுடைய இன்றைக்கு நாம் 50% இருக்கிறோம். இது வளர்ந்தாலொழிய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி வராது. கல்வியிலே வளர்ந்தால்தான் பொருளாதார வளர்ச்சி வரும். அப்படிப்பட்ட கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் தான் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு ஏற்கனவே செல்லும் எடுத்து சொன்னதைப் போல நிறைய என்ஜினியர்கள் வருகிறார்கள், நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போகிறார்கள். நம்முடைய நாட்டில் எங்களுடைய மாணவர்களே 84 நாடுகளில் இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கிறார். அங்கிருந்து படித்து விட்டு போனவர்கள் 10,000 பேருக்கு மேலே அமெரிக்காவிலே இருக்கிறார்கள். எல்லோரும் நன்றாக இருக்கிறார்கள். அது இன்னும் வளர வேண்டுமானால் இன்னும் கல்வி கூடங்கள் வளர வேண்டும். அதற்கு எல்லோராலும் வசதி இல்லை. ஏழைகளாலோ நடுத்தர மக்களாலோ படிக்க முடியாமல் இருக்கிறார்கள். அதை நான் இன்றைக்கு வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறேன். இந்த அரசாங்கம் இன்றைக்கு பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் என்பதை கொடுப்பதை பார்க்கின்றேன். அது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் அதையே கொஞ்சம் இன்னும் பெரிதுபடுத்தி நம்முடைய நாட்டிலா நம்முடைய மாநிலத்திலாவது ஒரு முன்மாதிரி மாநிலமாக மாற்றி அனைவருக்கும் உயர்கல்வியை கொடுக்கின்ற நடவடிக்கையை எடுக்க வேண்டும். இலவசமாக கொடுக்க வேண்டும். அது முடியவில்லை என்றால் பெண்களுக்கு முதல்ல கொடுப்போம், அடுத்த ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும் சேர்த்து செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வர வேண்டும். அதுதான் MGRக்கு நாம் செய்கின்ற சேவையாக இருக்கும். அவருடைய நினைவா நாளிலே, அவருடைய நினைவு சொற்பொழிவு நடக்க நாளிலே இதை தெரிவித்து கொண்டு இங்கே வந்திருக்கிற அவ்வளவு பேரும் பல்வேறு ஊர்களில் இருந்து வந்திருக்கிறீர்கள். மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லோருக்கும் உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகின்றேன். குறிப்பாக நம்முடைய we. Swaminathan அவர்கள் இந்த வயதிலேயும் இரவு 1 மணிக்கு தான் வந்து சேர்ந்தார். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, ஏன் இவ்வளோ நேரமாச்சுன்னா அவர் மகன் சொன்னார், அவர் அங்கேருந்து புறப்படுறதுக்கு ஒரு 9 மணி ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து சேர்ந்து இங்கே உரையாற்றியமைக்க அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று நேரத்தில் புறப்பட்டு வந்து சேர்ந்து திரு பொன்னையன் அவர்கள் எனக்கு பின்னாலே பாசித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றியை சொல்லி ஒரே ஒரு விஷயம் மட்டும், ஒரு யாரும் செய்யாத ஒன்றை புரட்சித் தலைவர் MGR அவர்கள் 1986 செய்தார்கள். 86 MGR ஒரு அறிக்கை விட்டார். இதுவரை எனக்கு தெரிந்து எந்த முதல்வரோ பிரதமரோ அமைச்சரோ அப்படி ஒரு அறிக்கை விட்டதில்லை. அந்த அறிக்கையில் இந்த அறிக்கை வந்தது ஜூன் மாதம் 86ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இந்த அறிக்கை அவர் பெயராலே வந்தது. அரசு நிர்வாகத்தில் சம்பந்தமில்லாத யாருடைய தலையீட்டையும் குறுக்கீட்டையும் நான் எப்போதும் விரும்புவதில்லை.
எனது மனைவியாகவே இருந்தாலும் அல்லது உறவினர் என்று சொல்லிக்கொள்பவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் இது பொருந்தும் என்று ஒரு அறிக்கை. இதுவரையில் யாரும் உலகத்தில் என் மனைவியே சொன்னால் கூட இது செய்யக்கூடாது என்று ஒரு அறிவிப்பை கொடுத்ததில்லை. அப்படி யாரும் குறுக்கீடு இருக்கக்கூடாது, தலையீடு இருக்கக்கூடாது நிர்வாகத்தில் என்று அன்றைக்கு சொன்னது என்றைக்கும் பொருந்தக்கூடிய கருத்து, எல்லோருக்கும் தேவையானது. காரணம், பல பேர் பல தலைவர்களுக்கு பிரச்சனையே அவர்களை சுற்றி இருக்கிற குடும்பத்தாரும் சுற்றி இருக்கிற நண்பர்களும் தான். அவங்க பேரை கெடுத்துருவாங்க, அவர்களால் தடுக்கவே முடியாமல் போகும். அதை அன்றைக்கே உணர்ந்து அறிக்கையாக அன்றைக்கு என் மனைவியே சொன்னாலும் செய்யக்கூடாது என்று அறிக்கை விட்டார்கள். அதை நான் இன்றைக்கு நினைவுபடுத்துகின்றேன். எந்த காலத்திலும் யார் ஆளுங்கட்சியாக வந்தாலும் இது பயன்படக்கூடிய ஒன்று. MGRஐ பின்பற்றுவோம், அவருடைய புகழ் ஓங்குக என்று சொல்லி ஆண்டுதோறும் நாங்கள் நடத்துவோம். அடுத்த ஆண்டும் VVS அவர்கள் வந்து இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். நிச்சயமாக அவருடைய நூற்றாண்டு விழாவையும் சேர்ந்து அடுத்த ஆண்டு கொண்டாடி விடுவோம் என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.